வணக்கம் எம்ஆர் தமிழ் வீடியோஸ் நேயர்களே, இன்னைக்கு நாம் பார்க்க போகிற டாபிக் என்னென்னு பார்த்தீங்கன்னா, இந்திய அணி ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு எத்தனை cricket போட்டிகளில் விளையாட உள்ளது அப்படிங்கிறத பற்றிய முழு தகவல்களை இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம்.
மேலும் யூடியூப் சேனல் வரலாற்றில் முதல் முறையாக வாழும் சித்தரின் வாழ்க்கை வரலாறு நமது சேனலில் எக்ஸ்க்ளூசிவாக இன்னும் சில மாதங்களில் ஒளிபரப்பாக உள்ளது. அவர் யார் என்பதை அடுத்தடுத்த வீடியோவில் தெரிந்து கொள்வதற்கு நமது சேனலை இன்றே சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பட்டனை கிளிக் பண்ணிக்கங்க. வாங்க வீடியோக்குள்ளார போகலாம்.
இந்திய அணி ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு பதினெட்டு டுவெண்ட்டி டுவெண்ட்டி போட்டிகள், பத்து டெஸ்ட் போட்டிகள், பனிரெண்டு ஒருநாள் போட்டிகளில் விளையாட உள்ளது. இதை தவிர சாம்பியன்ஸ் கோப்பை தொடரிலும் India விளையாட உள்ளது. இனி India விளையாடும் போட்டிகளின் முழு அட்டவணை விவரங்கள். ஜனவரி இருபத்தி ரெண்டாம் தேதி இந்திய அணி தங்களது சொந்த மண்ணில் இங்கிலாந்துக்கு எதிராக ஐந்து டுவெண்ட்டி டுவெண்ட்டி மற்றும் மூணு ஒருநாள் போட்டி கொண்ட தொடரில் விளையாட உள்ளது. இதனைத் தொடர்ந்து பிப்ரவரி பத்தொன்பதாம் தேதி முதல் மார்ச் ஒன்பதாம் தேதி வரை சாம்பியன்ஸ் கோப்பை தொடர் நடைபெற உள்ளது. அதன் பிறகு ஜூன் மாதத்தில் இருந்து ஆகஸ்ட் மாதம் வரை இந்திய அணி இங்கிலாந்துக்கு சுற்றுப்பயணம் மேற்கொண்டு ஐந்து டெஸ்ட் போட்டிகள் கொண்ட தொடரில் விளையாட உள்ளது. அதன் பிறகு ஆகஸ்ட் மாதம் வங்கதேசத்துக்கு சுற்றுப்பயணம் மேற்கொள்ளும் இந்திய அணி அங்கு மூன்று ஒரு நாள் மற்றும் மூன்று டுவெண்ட்டி டுவெண்ட்டி போட்டிகளில் விளையாட உள்ளது. அதன் பிறகு அக்டோபர் மாதம் வெஸ்ட் இண்டீஸ் அணிக்கு எதிராக இந்திய அணி சொந்த மண்ணில் இரண்டு டெஸ்ட் போட்டிகளில் விளையாட உள்ளது. அதன் பிறகு அக்டோபர் நவம்பர் மாதம் ஆசிய கோப்பை டுவெண்ட்டி டுவெண்ட்டி போட்டிகளில் இந்திய அணி விளையாட உள்ளது. அதன் பிறகு நவம்பர் மாதம் மீண்டும் ஆஸ்திரேலியாவுக்கு சுற்றுப்பயணம் மேற்கொள்ளும் இந்திய அணி மூன்று ஒரு நாள் மற்றும் ஐந்து டுவெண்ட்டி டுவெண்ட்டி போட்டிகளில் விளையாட உள்ளது. அதன் பிறகு நவம்பர் மற்றும் டிசம்பர் மாதத்தில் இந்திய அணி சொந்த மண்ணில் தென்னாப்பிரிக்காவுக்கு எதிராக இரண்டு டெஸ்ட், மூணு ஒரு நாள் மற்றும் ஐந்து டுவெண்ட்டி டுவெண்ட்டி போட்டிகளில் விளையாட உள்ளது.
என்ன நேயர்களே, வீடியோ பார்த்துருப்பீங்க, பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். மேலும் இந்த வீடியோவை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். கீழே டிஸ்கிரிப்ஷனில் நமது சேனலோட டெலிகிராம் லிங்க் கொடுத்துருப்போம், அதுலேயும் ஜாயின் பண்ணிக்கோங்க. மீண்டும் அடுத்த ஒரு புது வீடியோவில் ஒரு புதுவிதமான தகவல்களோடு உங்களை மீண்டும் சந்திக்க வருகிறேன். அதுவரை உங்களிடமிருந்து விடைபெற்றுக் கொள்வது உங்கள் யூடியூப் சுமன். வணக்கம் நேயர்களே.